நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நீங்க குற்றாலம் பக்கம் வரணும்னா டேரக்டா எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க. தரமான குவாலிட்டியான கார்கள் எல்லாமே இங்க வந்து எடுக்கலாம். சீசன் வேற லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கான அப்டேட்ல சிங்கிள் ஓனர் வண்டியா உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். ஸோ குவிட்டு ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான், இயான் ஒரே ஒரு ஓனர் தான். அது மாதிரி கிரிட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர். எடுத்து எதுவுமே வேலை இருக்கக்கூடாது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, எழுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு வந்து ஓடி இருக்கு. கிரிட்டாவுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்திருக்கோம். இந்த டைம் அப்டேட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ford fiesta வந்திருக்கு, ரெனால்ட் குவிட். குவிட்லாம் இவங்ககிட்ட வந்துச்சுன்னா குயிக்காக வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவிட் வந்து அவைலபிளா இருக்கு. ஹியூண்டாயில இயான் இயான் நிறைய பேர் கேட்குற வண்டி. அதே மாதிரி கிரிட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இன்னைக்கான அப்டேட்ல ஹியூண்டாய் கிரிட்டாவும் அப்டேட்ல வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவா, இனோவால V variant top end model இந்த வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் தொடர்ச்சி வரைக்கும் ஃபுல்லாக வந்து பாருங்க, என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு. இவங்க பட்ஜெட் பொறுத்த அளவுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்து கேட்டாலும் உங்களுக்கு ஃபைனான்ஸை பொறுத்த அளவுக்கு எங்க இருந்து கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களோட நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. லொகேஷன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இப்போ ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்கா எடுத்து பார்க்கலாம். வீடியோவை அப்படியே ஃபுல்லா பாருங்க. இவங்க நம்பர் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கு அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெனால்ட் குவிட் ஃபர்ஸ்ட் நம்ம அப்டேட்ல பார்த்துட்டு இருக்கிற வண்டி கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான எலிஃபென்ட் கிரே கலர்ல வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆர்எக்ஸ்டி ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி பெட்ரோல்ல மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் அபோவ் வந்து உங்களால் அந்த வண்டியில மைலேஜ் வந்து எடுக்க முடியும். அதை விட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும். அந்த ரெனால்ட் குவிட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. கீயை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, எழுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு வந்து ஓடி இருக்கு. செட்டு வந்துருது, டச் ஸ்கிரீன் செட் வந்துருது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் அஃபிரன்ஸ் எல்லாமே பாருங்க. டிரைவர் சீட் மட்டும் தான் லைட்டாக ஃபேடாக இருக்கு. பேக் சைடு வியூவை பாருங்க. Back side seat covers appearance எல்லாமே லைவாக பாருங்க.
வண்டியோட பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவா பாருங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சிறப்பான கார் அப்படின்னு சொல்லலாம். பேக் சைடு வியூலாம் பாருங்க. லக்கேஜ் தேவையான அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ. ஸோ இந்த ரெனால்ட் kwid R X T insurance அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்டாக தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ஜினோட ரூமை நான் வந்து காமிக்கல. இப்போ இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. எல்லா வீடியோலையுமே நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஜின் ரூம் வந்து நீட்டாக காமிச்சிருவோம். இன்ஜின் ரூமை பாருங்க. ஆப்ரான் சைடு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. அது மாதிரி இப்போ இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. இன்ஜின் சும்மா பக்காவாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸை நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஒரு தரமான வண்டி எடுத்துட்டு வந்துருக்காங்க. Toyota Innova V variant, top end model, alloy wheel, A B S, airbag எல்லாமே வரக்கூடிய வண்டி. மா நம்பர் பாருங்க, நம்பர் டிஎன் எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. நம்பர் ஃபேன்சி நம்பர் எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது. அந்த ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்க. வண்டி அப்படி சூப்பரா இருக்கு. வண்டி சில்வர் கலர்ல சும்மா ஜம்முன்னு கெத்தா இருக்கு. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லா டயருமே பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. கலர் தாங்க வண்டியினுடைய அட்ராக்ஷனே சொல்லலாம். அப்படியே கெத்தா இருக்கு. ஒரு இனோவா தேடுறீங்க, வே எடுத்து எதுவுமே வேலை இருக்கக்கூடாது, ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. Full and full company service ரெக்கார்டோட இருக்கு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Two point five V type. அப்படியே உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே அப்படியே காமிச்சிருங்க. உள்ள இன்டீரியர் அப்படியே பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க, நீட்டா இருக்கும். A C, power steering, power windows, ஸ்டீரிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கண்ட்ரோல் ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் காமிக்கிறேன் பாருங்க. கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு ஒன்று எழுபது வந்து ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். இன்பில்டு டொயோட்டாவோட inbuilt music system, automatic climate control, A C, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வண்டி வந்திருக்குங்க. சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க, நல்லா இருக்கும். பேக் சைடு வியூ பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி, ஒரு விஐபி லுக்ல இருக்கு. சீட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் சீட்டை பொறுத்தளவுக்கு விஐபி சீட் செட்டிங்ல போட்டுருக்காங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டி கலர் தாங்க ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி அப்படியே வாங்க, பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பூட் ஸ்பேஸ் பாருங்க. பேக்ல இருந்து அப்படியே இன்டீரியர் பாக்குறதுக்கு அவ்வளோ கெத்தா இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி நல்லா தெளிவா இருக்குங்க.
இந்த டொயோட்டோ இனோவாவுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோசியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இன்ஜினோட ஹெட்ரூம் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்கூலர் டெக்னாலஜி வந்து இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ அப்படியே இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக வந்து பாருங்க. ஆப்ட்ரான் சைட்லாம் பாருங்க. அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. இன்ஜின் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ப்ளஸ் கம்பெனி சர்வீஸில் இருக்கனால நீங்கள் அங்கேயே செக் பண்ணிக்கலாம். இப்போ வண்டி இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேட்கலாம். இன்ஜினை பொறுத்தளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இவங்க இன்ஜின் எல்லாமே வந்து தெளிவாக இருந்தால் தான் வண்டி எடுப்பாங்க. நீங்கள் மற்ற சேனலில் அட்ராக்ஷனாக வீடியோ போடுறதை விட உங்களுக்கு என்ன தேவையோ, வண்டிக்கு முக்கியம் இன்ஜின். இன்ஜின் எப்படி இருக்குது எல்லாத்தையும் நம்ம சொல்லி போடுறதான் நம்மளோட நோக்கமே. ஒரு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கிடச்சிருக்கோம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹியூண்டாய் இயான்ல இரா ப்ளஸ் வேரியன்ட்டு, மார்த்தாண்டம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் பாருங்க, எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. அப்படியே சைட் லுக் எல்லாமே வந்து அப்படியே லைவாக வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், எரா ப்ளஸ், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரும். இதில் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பேக்கில் வந்து நார்மல் விண்டோ வரும் எரா ப்ளஸ்ல. ஆனால் இவங்க எக்ஸ்ட்ரா பவர் விண்டோ அல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு தான் பவர் விண்டோ வரும். ஆனால் பேக்லேயே உங்களுக்கு அல்ட்ரேஷன் போட்டாச்சு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்க, நாற்பதாயிரம் வந்து ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் சொல்லியிருக்காப்ல. ஜிசோனிக் டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காப்ல. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க, ஆசமாக இருக்கு. அப்படியே ஒரு புது வண்டி மாதிரி அப்படியே ஜம்முன்னு இருக்குங்க. சீட் கவர்ஸ்லாம் போட்டு நல்லா வச்சிருக்காங்க. அப்படியே பின்னாடி வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு செப்பரேட்டாக பவர் விண்டோ சுவிட்சு ரெண்டு பக்கமே வந்து வச்சாச்சு. டோர் பெட்லாம் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. அப்படியே பின்னாடி வாங்க. உங்களுக்கு பின்னாடி டிக்கியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும் இந்த வண்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் பயனியரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆடியோலாம் நல்லா இருக்கும். டச்சு செட்டு ஆடியோ அப்படியே கேட்டு போனாலே ஒரு சூப்பராக இருக்கும். என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபேமிலி யூஸ்டுக்கான ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடல் வந்து பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர். இன்ஜின் ரூம் காமிக்கிறது நமக்கு வழக்கம் இல்லையா? இன்ஜின் ரூம் அப்படியே லைவாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் ரூமை பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க, தெளிவாக இருக்கு. ஆப்ட்ரான் சைட்லாம் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. புது வண்டி இன்ஜின் தாங்க. இப்போ இன்ஜினோட நாய்ஸை அப்படியே லைவாக கேளுங்க. வண்டி இன்ஜின் ஓடிட்டு தான் இருக்கு.
முந்திரவங்களுக்கு தான் இந்த செம மெர்சலான வண்டின்னு சொல்லலாம். இந்த மெர்சலான காருக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சாரல்ல மழை வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகா சாரல் வந்து பெஞ்சிட்டு இருக்கு. குற்றால சாரல். நீங்க குற்றாலம் பக்கம் வரணும்னா டேரக்டா எம்பி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க. தரமான குவாலிட்டியான கார்கள் எல்லாமே இங்க வந்து எடுக்கலாம். சீசன் வேற லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹியூண்டாய் கிரெட்டால. இது வந்து இ பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அபோவ் வந்து சொல்லலாம். சைலுக்குலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா ஜம்முன்னு இருக்கு வண்டி. வண்டி ஒயிட் கலர்ல தோரணையா இருக்கு. நிறைய பேர் கிரெட்டா கேட்டீங்க. கிரெட்டா எடுத்து ஒன்ஸ் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்ல ஒரு பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஹியூண்டாய் பிராண்ட்ல நீங்க தாராளமா பண்ணலாம். வண்டி புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. அப்படியே சைலுக்குலாம் பாருங்க, பேக் சைடு அஃபியரன்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட பூட் ஸ்பேஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே ரெண்டு மூணு பேர் உட்காந்துக்கலாம் போல, அவ்வளோ ஸ்பேஸ் வந்துருக்கு. பேக்ல இருந்து அப்படியே இன்டீரியர் வியூ பாருங்க, சும்மா தாறுமாறா இருக்குங்க. வண்டி கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா கம்மியாக தான் வந்து ஓடி இருக்கு. ஸ்டெப்னியை பாருங்க, ஸ்டெப்னி ஃபுல் கண்டிஷன்ல அப்படியே இருக்கு. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. சிஆர்டிஏ இன்ஜின் வந்துடும். சைடு லுக்லாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கு. தேவையான இடங்கள் எல்லாமே அந்த குரோம் செட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த வண்டிக்கு லுக்கு செம்மையா இருக்கு. முக்கியமா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ் செட்டிலாக் வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா காமிக்கிறேன் பாருங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூத்தி இருபது வந்து ஓடி இருக்கு. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. டேஷ்போர்டோட வியூ பாருங்க. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க. பேக் சைடு வாங்க, அப்படி ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே பேக் சைடு வியூ பாருங்க, அப்படியே கெத்தா நிக்குது வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இதே ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பக்கம் வந்து போடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு. ஆனா இன்னைக்கு லோக்கல் நம்பர்ல, புதுக்கோட்டை நம்பர்ல நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பட்ஜெட், வெறும் எட்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா தான் சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு. அவங்க பதினாறு மாடலுக்கு அந்த பிரைஸ் போட்டிருக்காங்க. நீங்க மார்க்கெட்ல எங்கனாலும் சர்ச் பண்ணி பாருங்க, சென்னை நம்பரே அந்த ரேட் போயிட்டு இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர்ல இருக்கக்கூடிய அந்த கிரெட்டாவுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் ஒரு பெஸ்ட் பிரைஸ். இந்த எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி வாங்கிக்கலாம். நேர்ல வந்து பாருங்க. முக்கியமா இன்ஜின் ரூம் நம்ம எல்லா வண்டிக்கும் நம்ம காமிக்கிறோம், நம்ம வழக்கம். கண்டிப்பா இது இந்த வண்டியிலே நம்ம அப்படியே காமிச்சிடலாம். இன்ஜின் ரூம் அப்படியே லைவா வாங்க, அப்படியே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிஆர்டி இன்ஜின் இது six gear six gear speed engine அப்படிங்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின் மைலேஜ் வைஸ் செம்மையாக கொடுக்கும். இப்போ அப்படியே இன்ஜினோட நாய்ஸ் லைவா அவ்வளோதாங்க. ஒரு கிளிக்கு தான், ஒரு கிராங்க் தான், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்குன்னு கேளுங்க.
எல்லாருமே வீடியோ பண்றது அட்ராக்ஷனுக்காக கிடையாது. வண்டியை உங்களுக்கு வந்து மெயின் வந்து இன்ஜின் தான். இன்ஜினை காமிச்சு தான் வீடியோ பண்ணணும். பண்ணாதான் உங்களுக்கும் அங்கேருந்து அந்த இன்ஜின் ரூம் நீங்கள் பார்த்து எப்படி இருக்கு எல்லாத்தையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்து வண்டி வாங்கணுங்கனால தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளை கோயில்ல இருந்து ஒரு அண்ணன் வந்து எப்பவும் கால் பண்ணி கேட்பாங்க, ஏன்னா ஃபியஸ்டா இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இன்னைக்கு அப்டேட்ல நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இந்த வண்டி வந்து அவைலபிளா வந்திருக்கு. ford fiesta வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டயர் பாடி இன்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்குது. டயரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அப்படியே சைட் லுக்கில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தென்காசி சாரல் சும்மா ஜம்முன்னு ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இந்த பக்கம் வர்றீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் எம்பி ஆட்டோ கன்சல்டிங் once visit பண்ணி பாருங்க. வெஹிக்கிள் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே எம்பி ஆட்டோ ஷோரூமே விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக அங்கே போங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, seat covers எல்லாம் புதுசாக வந்து போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. மைலேஜ் நிறையா நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி ஓடி இருக்கு கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிங்க. ஒன்று நாற்பத்தாறு வந்து ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்கு. வண்டி ஒரு புது வண்டி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த லுக்கில் வந்து இருக்கு. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே, சீட் கவர்ஸ் எல்லாமே ஜம்முன்னு போட்டிருக்காங்க. மைலேஜ் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் அபோவ் இந்த வண்டியில் உங்களால் மைலேஜ் அப்படிங்கிறது வந்து எடுக்க முடியும். பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. அப்படியே சைடு லுக்லாம் பார்த்துருப்பீங்க. வண்டி இன்ஜினோட ஹெட்ரூமை நம்ம அப்படியே வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைவாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இன்ஜின் ரூமை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோர்டு கம்பெனியுடைய டூராடெக் அந்த டிடிசி இன்ஜின் வந்துடும். அந்த இன்ஜினோட ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்க. இப்போ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி லைவாக கேளுங்க. என்ன இருக்கு இல்லை, அதே மாதிரி இன்ஜினை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக வந்து காமிக்க சொல்லிடுறாங்க. எம்பி ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு என்ன வண்டியாக இருந்தாலும் லாங்ல இருந்து நம்மளை நம்பி வராங்க. ஏ டு Z detail வந்து அதிலே வந்து கொடுத்துறோம்னு சொல்லுவாப்ல. ஸோ அதுதான் அவங்களோட பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். மார்க்கெட்டிங்காக இருக்கிறத இல்லாத அந்த மாதிரி சொல்றது கிடையாதுங்க. அப்படியே என்ன இருக்கோ அப்படியே காமிக்கணும். இப்போ இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. இன்ஜின் நல்லா தெளிவாகவே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வீடியோவில் அப்படியே உங்களுக்கு ஓப்பனாக வந்து காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பதிமூணுக்கு பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு ரெண்டு தொண்ணூறு சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க. வண்டி பாடி குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஃபோர்டு கம்பெனியில் நிறைய பேர் வச்சிருக்கவங்களுக்கு இந்த வண்டியை பற்றி தெரியும். நீங்கள் சஜஷன் நீங்கள் யார்ட்டனாலும் கேளுங்க. கேட்டால் அந்த வண்டி கண்டிப்பாக நிறைய பேர் எடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த வண்டி இருக்குது. பாடி குவாலிட்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வண்டி இன்ஜின் வைஸ் பக்காவாக இருக்குது. வண்டி வேணும்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்ட் வருவாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரங்கிறத பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு நீங்கள் இந்த ஃபியஸ்டாவை வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான அப்டேட்டில் சிங்கிள் ஓனர் வண்டியா உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். ஸோ குவிட்டு ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான், இயான் ஒரே ஒரு ஓனர் தான். அது மாதிரி கிரிட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் ஓனர் வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்கு. மேக்ஸிமம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் அந்த கண்டிஷன்ல தான் வண்டியே வந்து நிற்கும். தரமா இருக்கும். எல்லா பக்கத்துல இருந்தும் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் நீட்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.